வணக்கம். பாரதியின் பாரதம் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பாரதியினுடைய கலைமகள் துதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்தி பாடல் தான் இருந்தாலும் அதில் உள்ள எத்தனை சொல்கிறான். அதில் இந்த நாட்டை பற்றி பாடுறான், மக்களை பற்றி பாடுறான். போன நிகழ்ச்சியை கல்வியை பற்றி. எனக்கு இந்த கல்வியை நினைச்சா எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு எந்த விதமான நமது நாட்டுக்கு நன்மையும் தராத ஒரு கல்வியை அதை படி படி படின்னு துரத்தி காலையிலேருந்து இப்போ குழந்தைகளுக்கு டை ஷூ எல்லாம் போட்டு கொடுத்து அனுப்பி டிஃபன் கட்டி கொடுத்து தேவையில்லாத விஷயத்தை கற்றுக்க அனுப்புறீங்களே. ஒரு காலத்தில் உவேசா அவர்கள் எழுதுவார்கள், இந்த காலத்தில் குருகுலம் இருந்தது. அந்த குருகுலம் இந்த இடத்துல ஆயிரக்கணக்கான குருகுலம், 8000க்கு மேலே இந்த பகுதியிலே குருகுலம் இருந்தது. எல்லாத்தையும் அழித்தார்கள். அப்போது இது போன்ற கல்வி கூடாது, நல்ல கல்வி இருந்தால் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னானே. இப்போ அடுத்த பாடலை பார்க்குறோம். இது அந்த பாரதி வெள்ளை தாமரை பாடலில் 7வது பாடல், அதில் இருக்கக்கூடிய 7வது கண்ணியாக விளங்கக்கூடிய பாடல். போன இதில் கல்வியை பற்றி பேசினா, இதில் இது தொடர்ந்து வரக்கூடிய இந்த 3 7 8 9 10 இந்த எல்லா பாடல்களிலும் பாரதியினுடைய சமுதாய சிந்தனையை பார்க்கலாம். அப்போது இறைவனை பார்க்கும்போது வசுதேவ குடும்பசே என்றார்கள். இந்த வசுதேவ குடும்பம்னா நம்ம நாட்டில் சொன்னதுன்னா எல்லாம் ஒரே குடும்பம்டா, எல்லாருடைய குடும்பம். அப்போ நமது குடும்பம் என்று இந்த உலகையே நினைத்தால் அதை பற்றி நம்ம அக்கறைப்பட வேண்டாமோ? பாட்டு திறத்தாலே என் வீட்டை நான் பார்த்துக்கணும் அப்படி நான் பாரதி. இப்போ அவன் அதான் பண்ணிட்டு இருக்கான். அவன் சொந்த வீட்டுக்கு எல்லாம் சௌகரியம் தான் போகிறான். உலகத்தை பற்றி பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி கூட கவலைப்படுறதில்ல. பாரதி என்ன எழுதினான் தெரியுமோ? பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும். இந்த வையத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றான் அப்படி சொல்லலாமா? பாலித்திட வேண்டும் என்பது தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்ற பொருள். பாலித்தல் என்பது பொருள், பாலித்தல் என்பதற்கு பொருள். பாரதி சாய்ஸ் வேர்ட்ஸ் தான் போடுவான். வையத்தை பாலித்திட வேண்டும், கண்டினியூஸ்லி என்டையர் வேர்ல்டு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தமிழினுடைய விளக்கமாக விளங்கியவன் பாரதி. அந்த விளக்கத்துக்கு அடுத்தபடி மேலே போறான். ஆகவே நான் எழுதுகிறான், எல்லா தேசமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வந்தவன் பாரதி தன் வாழ்நாளிலே அவனுக்கு இத்தனை வசதி கிடையாது சார். இப்போ இருக்கிற மாதிரி ஒரு கூகுளை தட்டினா அப்படியே எல்லாம் உலகத்து விஷயம்லாம் சேர்ந்து வருது. அதெல்லாம் தெரியாது பாரதிக்கு. அவன் ரைட்டர்லேருந்து வரும், அவன் இந்தியா பத்திரிகையில் எழுதுவான், டிரான்ஸ்லேட் பண்ணுவான், போடுவான். அவர் டிரான்ஸ்லேஷன் பற்றி ஒருத்தர் எழுதுறார். அவர் இருக்கும்போது பாரதி இதை பார்த்துட்டு ஒவ்வொரு இது ஒவ்வொன்று தான் எழுதிட்டு இருக்க மாட்டான். சுப்பிரமணியர் ஜி சுப்பிரமணியர் கொடுக்குறார். இப்படி பார்த்துட்டு இந்த பக்கம் இங்கிலீஷ் காப்பி இருக்கும், அதை அப்படி பார்த்துட்டு படிச்சுட்டு அப்படி வச்சுட்டு இந்த பக்கம் தமிழ் எழுதிடுவான் பாரதி. எவ்வளோ பெரிய அறிவாளி, எவ்வளோ பெரிய கவிஞன் அவன் எழுதுறான் இந்த பாட்டில். ஏன் சார் saraswati puja யில் saraswati துதியில் இதெல்லாம் எழுதணுமா? ஒரே ஒரு கேள்வி இப்போ நான் படிக்கிறேன், அந்த பாட்டை பாருங்க, அதன் பிறகு அதனுடைய விளக்கம் சொல்கிறேன், எண்ணி பாருங்கள். இதெல்லாம் இது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். எழுதுகிறான், ஊணர் தேசம் யவனர் தேசம் உதய ஞாயிற்று ஒளிபெரு நாடு, ஸ்ரேன் அகன்றதோர் சிற்றடி சீனம், செல்வ பாரசிக பழந்தேசம், தோணலத்த துருக்கம் மிசிரம், சூழ் கடற்புறத்தினில் இன்னும் காணும் பற்பல நாட்டை எல்லாம் கல்வித்தேவின் ஒளிமிகுந்தோங்க. இப்ப சொல்றான், கல்வி தேவதையாக saraswati இருக்கிறாளே, அவளுடைய கல்வி என்ற அறிவு ஒளி வீசக்கூடிய நாடுகள் எதுன்னு பார்க்கறான். ஜாகிரபி சார், நமக்கு நாட்டில் பக்கத்தில் யாருக்கும் இப்போ கும்மிடி பூண்டியை தாண்டினா என்ன இருக்குன்னே தெரியாது, அங்கே என்ன பேசுகிறாங்களோ தெரியாது. இந்த நாட்டை பற்றி அறிந்து கொள்ள இன்னொரு மொழி அறிந்தால் அந்த நாடு தெரியல, மொழியை வேணாங்கிறான். நான் அடுத்த மொழி தெரியலன்னா அடுத்த மொழி தெரியலன்னு அர்த்தம். இந்த நாட்டிலே நான் நினைத்து பார்ப்பதுண்டு, செப்பு மொழி 18உடையாள் என்றால் நீ ஒரு இந்தியனாக, இந்த நாட்டினுடைய மைந்தனாக இருந்தால் என்னுடைய அன்னைக்கு 18 மொழிகள் இருக்கின்றன, ஒரு 10வது கற்றுக்க வேண்டாம், அதுவே பத்தாது. ஆனால் இங்கே என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், இதை தாண்டி போக வேண்டாம்னு. உண்மையிலே தோளையர்ந்து தோளையர்ந்து நிற்கக்கூடிய பாரதி போன்ற மாபெரும் கவிஞன் இந்த நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய நாடுனுடைய பெயரை சொல்றான். பல பேருக்கு இப்போ இந்த நாட்டுக்கு பெயரே தெரியாது. பாரதி ஜாகிரபிலேருந்து சொல்லி கொடுத்தான் எல்லாத்தையும். வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரி முனை பாப்பா, கிடக்கும் பெரிய கடல் கண்டாய் இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா என்று பாடியவன் இந்த ஜாகிரபியை சொல்லி இந்த நாட்டை உருவகப்படுத்துகிறான். இதுல எழுதுறான் saraswati பூஜையில என்ன எழுதுறான் பாருங்க, ஊனர் தேசம். ஊனர் தேசம்னா என்ன? ஊனர் கல்வி என்கிறான். போன முறை தான் கல்வியை பற்றி பாரதி எப்படிலாம் அடிச்சான்னு தெரியுது. அவன் எழுதுறான் ஊனர் கல்வின்னு எழுதுறான், ஆங்கில கல்வியை அதில் எழுதுறான். இந்த ஊனர் கல்வியினால் தான் என்னுடைய அறிவே போயிடுத்துன்னு எழுதினான். அப்போது ஊனர் என்பது ஹன், HUN, ஹன்னிலிருந்து பெறப்பட்ட சொல், அதை ஊனர் என்பார்கள். சென்ட்ரல் ஏஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆக்ரோஷமான ஒரு இனத்துக்கு ஹன் என்று பெயர். அதை வந்து ஊனர் என்று தமிழ் படுத்துகிறார்கள் என்று சில குறிப்புகள் சொல்கின்றன. அதை பற்றி எனக்கு அதிகம் தெரியாது, இதுதான் குறிப்பு வருகிறது. அது ஆங்கில தேசம். யவனர் தேசம்ங்கிறான். யவனர்னா யாரு? கிரேக்கர்கள். பாரதி எழுதுகிறான், எவ்வளவு பெரிய ஆள் பாருங்க. பாரதியுடைய புதிய ஆத்திசூடி அவ்வை பிராட்டி எழுதிட்டு போயிட்டா. அறம் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். பாரதி வேற மாதிரி எழுதுறான். அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகைத்திறன், இப்படி போறது. அவனோட வித்தியாசமான ஆள் சார் பாரதி. அவன் யவனர் போல் முயற்சி செய் அப்படின்னு யாங்கிற அந்த அந்த எழுத்துக்கு புதிய ஆத்திசூட யவனர் போல் முயற்சி செய் என்கிறான். அதை பார்க்கணும். உதய ஞாயிறு ஒளிபெரு நாடு, அதாவது த சன், the rising Sun என்று சொல்கிறார்களே, உலகத்திலே முதன் முதலாக, அதாவது காலையிலே எழக்கூடிய சூரியன் எழக்கூடிய நாடு ஜப்பான். அதை எப்படி எழுதுறான் பாருங்க. உதய ஞாயிற்று ஒளிபெரு நாடு ஜப்பான், சேன் அகன்றதோர் சிற்றடி சீனம். சேன் என்று சொன்னால் தொலைதூரம். சேன்கிற தமிழ் சார் இதெல்லாம் கஷ்டமாக இருக்கேன்னு புரிந்து ஏதோ ஒரு வார்த்தை கற்றுக்கலாமே. ஒரு சொல் சேன், சேனகன்ற, அதாவது தொலைதூரமாக விரிந்திருக்கக்கூடிய சிற்றடி சீனம். அது இதுக்கு வந்து தமிழ் இலக்கணத்தில் முரண் தொடை என்பார்கள். அதாவது வந்து இருள் ஒளி அந்த மாதிரி மாறி பெரிய சீனா, அங்கே சிற்றடி, அவர்களெல்லாம் கால்களை கட்டி கொண்டு இந்த பெண்கள் எல்லாம் சிறு அடியாக இருப்பதுதான் அழகு என்று நினைப்பார்களாம். எனவே அதை எப்படி எழுதுகிறான் பாருங்க, சேனகன்ற சிற்றடி சீனம் செல்வ பாரசீகம். பாரசீக நாடு இருக்கிறதே, அந்த பாரசீக நாடு செல்வ வளத்திலே மிகுந்தது, வளமான பாரசீகம். தோணலத்த துருக்கம், துருக்கி இருக்கிறது. துருக்கி எல்லாம் இருக்கிறதா எல்லாம் மேப்பில் இருக்கு, நம்ம பார்த்துருக்கோமா? நமக்கு கவலை இல்லையே. இன்றைக்காவது படிக்க ஆரம்பிக்கும். First of all you should know the geography, where our land. இந்த இந்திய நாடுடைய பரப்பு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியணும். தோணலத்த என்று பேசுகிறான். தோணலத்தன்னா தோல் நலத்த, அது அப்படி பிரிக்கணும். சார் தமிழில் எப்படியெல்லாம் இருக்கு? ஆமாம், தமிழை பிரித்து எழுதணும். தோணலத்தனா தோல் நலத்த, அது இணையும் போது அந்த இணைப்பு வந்து தோணலத்தன்னு வரும். படித்து பாருங்க. அது தோணலத்தனா தோல் நலத்த, தோல் நலம் மிகுந்தன, தோல்னா வலிமை, வலிமை மிகுந்த துருக்கி. மிசிரம், மிசிரம்னா எகிப்து. மிசிரம் என்பது என்ன? எகிப்து. எகிப்து நாட்டுக்கு மிசிரம் என்று பெயர். அதுபோல சூழ் கடற்புறத்தில் நம்ம எல்லா சூழ்ந்திருக்கிற எல்லா பக்கம் இந்த தீபகற்பம் சொல்கிறார், ஒரு பக்கம் தவிர மூன்று பக்கம் கடல் இருக்கிற இந்த நாட்டுக்கு. நம்ம நாட்டினுடைய கடல் சூழ்ந்த அந்த பரப்புக்கு பின்னாலே பல நாடுகள் இருக்கின்ற இன்னும் பற்பல நாட்டிடை இங்கெல்லாம் யாரு? கலைமகள் இருக்கிறாள்ங்கிறான். ஒன்று சொல்றேன் உங்களுக்கு, கலைமகள் இருப்பது என்பது எல்லா இடத்துலையும் இருக்கு கலைமகள்ங்கிற கான்செப்ட். கிரேக்கத்தில் வந்து எத்தினா என்பார்கள், ATHENE, எத்தினா கிரேக்கத்தில். எகிப்தில் வந்து கலைமகள், அதாவது கலைமகள்னா என்ன? The goddess of wisdom, the goddess of knowledge. அங்கே என்ன பேர் சொல்கிறாங்க? சேஷட் என்று பேர் சொல்லுகிறார்கள். ரோமனில் உங்களுக்கு தெரியும் மினர்வா. மினர்வா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஒரு சென்னையில் வந்து ஒரு டுட்டோரியல் காலேஜ் இருந்து, அதுக்கு பேர் மினர்வான பேர். அதுக்கு பேர் கலைமகளே அங்கே தான் இருக்குது. கலைமகள் வந்து டுட்டோரியல் காலேஜுக்கு பேர் வச்சுட்டாங்க, அறிவு கொடுக்குறேன்னு. எனிவே அது வந்து அப்போ மினர்வானா என்ன அர்த்தம்? கலைமகள். பண்டை சீனாவில் வந்து குவான் இன், குவான் இன் என்னப்படும், என் ப்ரொனன்சியேஷன் சரியாக இருக்குன்னு தெரியல, சீன மொழி தெரியாது, குவான் இன் என்பார்கள். அதுபோல் ஜப்பானில் வந்து பின்சடைன், again my pronunciation may be right or wrong, பென்சடைன் நான் படிச்சிருக்கேன். அதே போல் வந்து மியன்மார் என்று சொல்லக்கூடிய பர்மாவில் வந்து துரதடி, துரதடி என்பது. இதோட தாய்லாந்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதிக்கு பேர் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அதுக்கு என்னென்னா சுரட்சவடி, சுரட்சவடின்னு அங்கே சொல்கிறாங்க. நம்ம ஊரில் saraswati, அவ்வளோதான் வித்தியாசம். ஆகவே இந்த நாடுகளில் எல்லாம் saraswati போற்றப்படுகிறாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாடுகள் வளர்ந்ததுக்கு காரணம் கலைமகளுடைய அருள்.
அறிவு இல்லைன்னா ஒன்றுமே இருக்க முடியாது. அறிவார்ந்த செயல் இருந்தால்தான் ஒரு நாடு மேலெழுந்து வளமாக வாழும், நாட்டினுடைய முன்னேற்றம் இருக்கும், மக்கள் அமைதியோடும் வளமோடும் நலங்களோடும் வாழ்வார்கள் என்பதற்கு அடிப்படை காரணம் கலைமகளுடைய அருள். அப்படி எல்லா நாட்டிலையும் வந்து கலைமகளுக்கு வெவ்வேறு, இன்னும் கேட்டால் ஜப்பானில் இருக்கக்கூடிய கலைமகள் வந்து, அதாவது விஸ்டம், காடஸ் ஆஃப் விஸ்டம் வந்து கையில் வந்து ஒரு யாழ் மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க. பல நாட்டில் வந்து இந்த காடஸ் ஆஃப் விஸ்டம் வந்து கையில் ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுட்டு இருக்காங்க. So the concept is there. ஆகவே பாரதி சொல்கிறான், பக்கத்தில் இருக்கக்கூடிய இத்தனை நாட்டிலேயும் இது இருக்கிறது, நீங்கள் இதை உணர வேண்டாமா தமிழர்களே? saraswati puja னா இது அத்தனையும் ஞாபகம் வரணும். இன்னும் என்னெல்லாம் வரணுங்கிறது அடுத்த வருஷம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.